அனைவருக்கும் வணக்கம். நான் ஃபிலிம் ஸ்கூல் போனதில்லை, அதனால தான் ஜிபி இங்கே கூப்பிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். எது கூப்பிட்டாரு நான் ரொம்ப நாளாக யோசித்தேன், இன்றைக்கி தான் புரிஞ்சுது. பாரு எதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்க பாருங்கன்னு கூப்பிட்ருக்காரு. நான் இங்கே பக்கத்தில் ஒரு எங்கள் ஸ்கூல் இங்கே பக்கத்தில் தான், அந்த பிரிட்ஜுக்கு அந்த சைட் தாண்டினா பெசன்ட் தியோசாஃபிக்கல் ஸ்கூல்னு. அங்கே வந்து எங்களுக்கு ஒரு ஹெட் மாஸ்டர் இருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆறு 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 ரெண்டு இருக்கும். அது நம்ம சின்ன வயசில் பார்க்கும்போது அது எட்டு அடி மாதிரி தெரியும். அவர் வந்து அப்போது நேச்சுரல் சயின்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் எடுப்பார், அது மட்டும் தான் எடுப்பார். இப்போ பயாலஜி பாட்னி எல்லாம் சேர்ந்தது அது. அவர் கிளாஸ்க்கு பெருசாக வெறும் வேஷ்டி ஜிப்பா வெறும் கையோடு வருவார். புக் இருக்காது, ஒன்று எதுவும் இருக்காது கையில். அவர் வந்து அங்கே இருக்க சாக் எடுத்துவார். லெஃப்ட் ஹேண்டர் அவர், லெஃப்ட் ஹேண்ட்லாம் டென்னிஸ் கூட ஆடுவார். இந்த போர்டில் வரைவார், ஒரு ஹார்ட் போட்டு அதோட வேரியஸ் ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த கிளாஸ் முடியும்போது அடுத்த கிளாஸ் இதே natural science class test. So அவர் டெஸ்ட்டுக்கு வந்து இவர் வந்து நாலு கேள்வி நாலு கேள்வி இங்கேயே அவுட் பண்ணிடுவார். இந்த நாலு கேள்வி அடுத்த கிளாஸ் டெஸ்ட்டு. நான் நினச்சிட்டு இருந்தேன், என்ன ஆளு இவர் ஹெட் மாஸ்டர், இப்போவே இவரே வந்து லீக் அவுட் பண்ணுறாரு கொஸ்டின் பேப்பரை, இதில் என்ன இருக்குது அப்புறம் நோ ப்ராப்ளம் அப்படின்னு. ஸோ எல்லோரும் போவோம், ஹாஸ்டலில் போனாங்க. போயிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் வரும்போது அதே கொஸ்டின், ஒன்றும் மாற்ற மாட்டார், ஒன்றும் சர்ப்ரைஸ் கிடையாது, அதே கொஸ்டின் பேப்பர், அதே கேள்வி, அதே நாங்கள்லாம் ரெடியாக வந்துடுவோம், பதில் எழுதிட்டு வந்துடுவோம். அதை வந்து இவர் கரெக்ட் கூட பண்ண மாட்டார். கிளாஸில் யார் ஃபஸ்ட் மார்க் வாங்குவானோ அவங்ககிட்ட கொடுப்பார், நான் இல்லை வேற ஒரு பையன், அவன் தான் கரெக்ட் பண்ணுவான். நான் நினச்சேன் இது என்ன, அது என்ன டீச்சர் இவர் இப்படி பண்ணுறாரு வந்து ஒரு. ஆனால் எக்ஸாம் பக்கத்தில் வரும்போது அந்த ஒரு சப்ஜெக்ட் நாங்கள் யாருமே படித்தது கிடையாது. ஏன்னா அவர் சொல்லி தந்த விதம், அப்பப்போ அவர் எங்களை ரிவைஸ் பண்ண விதம் வந்து அந்த சப்ஜெக்ட் வந்து நாங்கள் ஒரு பேர்டனாகவே எங்களுக்கு இந்த ஸ்கூல் முடிகிற வரைக்கும் இருந்ததே இல்லை. அப்போ தான் ஒரு டீச்சரோட true value for the first time I realised what a teacher can do to your student. To வெறும் இன்ஃபர்மேஷன் இல்லை, பட் அதை கற்றுக்கிற ஒரு விதமும் சேர்த்து சொல்லித்தர ஒரு ஆசிரியர். அதுக்கப்புறம் ரொம்ப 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 வருஷத்துக்கு அப்புறம் நான் சினிமா ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது, மௌனராகம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது, ஷார்ட்டுக்கு நடுவில் ரெண்டு பேர் ஓரமாக அங்கே போய் ஒதுங்கிடுவாங்க, ஜிபியும் பிசியும். ஒவ்வொரு ஷாட்டுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு புரிஞ்சதே கிடையாது. போய் குச்சு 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 குச்சுன்னு பேசுவாங்க, இது இதை பேசுவாங்க. எனக்கு எனக்கு அடுத்த ஷாட்டுக்கு வரணும் வந்து பண்ணிடுவாங்க. பட் ஆனால் அதுக்கு முடிஞ்சோடனே திருப்பி பேசுவாங்க. என்ன இது வரைக்கும் எனக்கு புரிஞ்சதே கிடையாது.
எனக்கு எப்போதுமே பிசி மேலே ஒரு பொறாமை அதுக்கப்புறம் அதுக்கப்புறத்துலேருந்து. ஏன்னா அவர்கிட்ட வர அசிஸ்டண்ட் எல்லாம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு பயங்கர ஸ்மார்ட்டாகி அடுத்து ரெண்டு வருஷத்தில் அவங்கெல்லாம் இண்டிபெண்ட்டாக கேமராமேன் ஆகிடுறாங்க, ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. பாவம் எங்கிட்ட வந்த பசங்கள்லாம் இன்னும் நிறைய நாள் இருக்காங்க. ஸோ ரொம்ப எனக்கு ரொம்ப பொறாமை. எல்லா எல்லா கேமராமேனோட அசிஸ்டண்ட்டை பார்த்தும் எனக்கு பொறாமை, அந்த பிசியோட அசிஸ்டண்ட் பார்த்து ரொம்ப ரொம்ப பொறாமை. அவருக்கு அது என்ன டிஃப்ரென்ஸ்னால், இவர் எப்போ அவங்களுக்கு சொல்லித்தராங்க, அவங்க எப்போ படிக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்கன்னு புரிய புரியாது. ஏன்னா பிசி பேசுறது பாதி நேரம் எனக்கு புரியாது. அவங்க எப்படி இதை புரிஞ்சுக்கிட்டு எப்படி இதை கற்றுக்கிட்டு. So there is one teacher which is hidden in P C. எனக்கு தெரிஞ்ச பிசி ஸ்கூல் வயசில் கிளாஸில் இருக்கிறத விட வெளில தான் ஜாஸ்தி இருந்தார். ஆனால் இவர் வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸ்ட்ராடினரி டீச்சர் ஆவார்னு தெரியாது. And that is what is become. அது எனக்கு தெரியாத விஷயம். ஜிபி வந்து போய் இப்படி முப்பத்தி ரெண்டு வருஷமாக இப்படி இவ்வளவு பெரிய டீச்சராக இருக்காருன்னு இன்னைக்கு வந்தப்பறம் தான் எனக்கு it is an eye opener to see that he is produced so many of Tamil industry's cameramen and South Indian cameramen and uh, done amazing work, P C and G P. Hats off to both of you. I think two, two amazing teachers, two very different, one formal, one very informal <laughs> teachers, but I think both are, I think you're all lucky to have such, such people there, and uh, I'm sure that this new school will also continue, and I wish the very best. And I would like to say that whatever you know, any of us can do, we'd be very, very happy to be there with you, and uh, I wish it the very best. Thank you.
இது இப்போ என்ன சொல்றான்னு தெரியாம சாதி பேர் சாதி பேர்னா சாதி பேர் அப்படின்னா தெருவுல இருந்து எடுங்க ஃபர்ஸ்ட். டிக்கெட் எப்படியும் வாங்க போறது, நீங்க கதையையும் கேட்டுட்டா எப்படிங்க? யாரா போட்டுருவாங்க. இதுக்கு முன்னாடி பண்ணாங்க, எனக்கு ஓட்டு இல்லைன்ட்டாங்க. என்னை விட பதினாறு அடி ஜாஸ்தி பாயிருங்க நீங்க. இந்த பிரஸ் மீட்டுக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க?
சரி, சம்பளம் பேசிட்டீங்களா? கரெக்டாக வாங்கிட்டாங்களா?
மருதநாயகம் எனக்கு தான் எனக்கு தான் அவரு
ஆனா மூத்த நடிகர் நீங்க இப்படி பண்ணும்போது விஜய், அஜித் மாதிரி ஆட்கள்லாம் சங்க கிரிக்கெட் போட்டி கூட வரல.
அட்வைஸ் நான் பண்ணாலும் நான் கேட்டுக்க போறதில்ல, அவங்களுக்கும் நான் பண்ண போறதில்ல, அவங்களுக்கு தெரியும்.